ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் இருக்கிறோம். இப்போது இப்போ நம்ம பார்க்குறது வந்து போப்பு செலக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த எலெக்ஷன் டைமில் அந்த புகை வரும்ல, செலக்ட் பண்ணால் ஒயிட் கலர் ஸ்மோக்கு, செலக்ட் பண்ணலன்னா க்ரே கலர், அந்த ஸ்மோக் வர சிம்னி தான். இப்போ வந்து நம்ம டூமுக்கு போகிறதுக்காக நிற்கிறோம். இது வந்து தான் ஃபேரு. எலிவேட்டரில் போகணுன்னா ஃபிஃப்டீன் யூரோஸு, ஸ்டெப்ஸில் போகணுன்னா டென் யூரோஸு. ஆனால் எலிவேட்டரில் போகிறதுனாலும் பாதி தூரம் வரைக்கும் தான் எலிவேட்டர் போவோம், மீதி பாதி தூரம் படிக்கட்டில் தான் போகணும். அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கவங்க, படிக்கட்டு ஏற முடியாதுன்னு இருக்கவங்க போகவே போகாதீங்க. ஏன்னா பாதி தூரம் போயிட்டு திருப்பி வரலான்னா அது முடியாது. ஏன்னா இன்னும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி தூரம் போயிட்டு வரணுன்னா சான்ஸே இல்லை. ஏன்னா அந்த ஸ்பேஸ் வந்து அவ்வளோ சின்னதாக இருக்கும். நான் ஒரு வழியாக எலிவேட்டர் டிக்கெட் வாங்கிட்டு மேலே வந்துட்டேன். இப்போ எலிவேட்டரில் ஏறி பாதி தூரம் வரைக்கும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து நமக்கு ஸ்டெப்ஸில் தான் போகணும் டூமுக்கு மேலே ஏறுற வரைக்கும். இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ கிடைக்கும் பாருங்கள். டூம்லேருந்து நம்ம சர்ச்சை அப்படியே பார்க்கலாம் உள்ளே. ஸோ இது பிரம்மாண்டமாக இருக்கும். இதுக்கப்புறமும் அது அந்த மேலே வரைக்கும் நம்ம ஏறணும் இங்கேருந்து. ஸோ அதோட வழியெல்லாம் ரொம்ப நேரவாக இருக்கும். ஒரு ஆள் போகிற மாதிரி தான். கொஞ்சம் குண்டாக இருக்கவங்கெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாகவே நடக்க முடியாது, சைடு வேஸில் தான் நடக்கணும். அவ்வளோ நேரவாக இருக்கும். அதில் தான் நம்ம போக போகிறோம். டிக்கெட்டு வந்து நான் எலிவேட்டர் டிக்கெட் தான் எடுத்திருந்தேன். நான் எலிவேட்டரில் இது வரைக்கும் வந்துடலாம். அப்புறம் இங்கேருந்து நம்ம ஸ்டேர் கேஸில் மேலே ஏறுறோம். ஸ்டேர் கேஸ் டிக்கெட் எடுக்கிறவங்க கீழே இருந்தே படிக்கட்டில் தான் வர்றோம். அது டென் யூரோஸு. ஸோ ரொம்ப நடக்க முடியும் அப்படின்னு ரொம்ப நல்ல கான்ஃபிடென்ட்டில் இருக்கவங்க மாத்திரம் அந்த மாதிரி வாங்க. நான் எதுக்கு எலிவேட்டர் டிக்கெட் எடுத்தேன்னா எனக்கு டைம் இல்லை. நான் ஜஸ்ட்டு வெரி ஷார்ட் டைம் தான் இருந்தது. ஆனால் இது எப்படியாவது வந்துட்டோம், கவர் பண்ணிடணுன்றனால தான் நான் வந்தேன் இதில். ஸோ பாருங்கள், ஏன்னா டிக்கெட் எடுக்கிற இடத்துல எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு two hours two and half hours கிட்ட க்யூவில் நின்னே போயிடுச்சு. அதனால் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், லைனை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணல, ஏன்னா என்னோடய பிளான் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால தான் நம்ம நேராக வந்து புக் டிக்கெட் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. பாருங்கள், நம்ம இப்போ மேலே போயிட்டுருக்கோம். என்னோடய வழி எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஆள் மட்டும்தான் நடக்க முடியும். ரொம்ப நேரவாக இருக்குது. அது மாதிரி யாராவது டயர்டாகி நின்னாங்கன்னா மொத்தமாக மேலேருந்து எல்லோரும் கீழே வரைக்கும் நிற்கணும். இவர் பாருங்கள், எனக்கு முன்னாடி போகிற ஒரு ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியல, சைடாக நடக்கிறாரு. அந்த அளவுக்கு தான் இது பாருங்கள், இப்போ ஆளுங்க நிற்கிறாங்க. ஸோ ரொம்ப நேரவாக இருக்கும். அது மாதிரி மேலே போக போக நம்ம பாடி ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியாது, வளைஞ்சு தான் நடக்கணும். ஏன்னா இந்த டூம் வந்து ஓவல் ஷேப்பில் வளைஞ்சிருக்கனால பார்த்தீங்களா எவ்வளோ ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம பாடி ஷேப்பும் வளைஞ்சு கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சால் தான் மட்டம் வாங்க.
மேலே போகிற போர்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக. இதை பாருங்கள், இது எப்படி வளைஞ்சு போகுது, எப்படி நின்று நின்று போகிறாங்க பாருங்கள். மேலே போகிற போர்ஷன் ரொம்ப போக போக ஹார்டாக இருக்கும். ஈவன் பேக் எதுவுமே எடுக்காதீங்க. கையில் ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கோங்க. பேக் எடுத்திங்கன்னா கூட நீங்கள் நடக்கும்போது அது வந்து செவுத்துல இடிச்சிட்டே இருக்கும். அவ்வளோ க்ளோஸ்அப்பில் இருக்கும். இப்போ எனக்கு முன்னாடி போகிறார் பாருங்க, பேக் வச்சுட்டு. அவரெல்லாம் திரும்புகிறப்பெல்லாம் பேக்கு செவுத்துல இடிச்சிட்டே இருந்தது. இது மேலே வந்துட்டோம். மேலே வந்து ஸ்டேர் கேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கு ஒரு கயர் வேறு கொடுத்துருக்காங்க, கயரை பிடிச்சிட்டு ஏறுகிறதுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே போனீங்கன்னா கயர் இருக்குது, கயர் தொங்கிட்டுருக்கு. கயர் பிடிச்சி ஏறணும் பேலன்சிங்காக. இந்த இடம்லாம் ரொம்ப கஷ்டம் நீங்கள் பேக் வச்சுருந்தீங்கன்னாலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க. மேலே வந்துட்டாச்சு நம்ம. இப்போ செம்ம வியூ தெரியும் வெளியே போன உடனே.
Πολύ ωραία. Very good.
Finally
Captain. Καπετάνιο, δώσε πλοίο. Oh, the top. Φτάσαμε. Τέλεια, βγήκαμε έξω.
சரியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப க்ரௌடாகவும் இருக்குது. இது அந்த காலத்தில் எப்படி இதெல்லாம் கட்டியிருக்காங்க பிளான் பண்ணி இந்த மாதிரி மேலே வர வரைக்கும். இது என்னோடய ட்ரீம் வியூ. நம்ம இப்போ லெஃப்ட் சைடில் பார்க்குறது. நம்ம டிவியில எல்லாம் எந்த ஒரு ஈவெண்ட்டு வேட்டிக்கனில் நடந்தாலும் இந்த வியூ தான் நமக்கு காட்டுவாங்க. அது சரி, இங்கேருந்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துலேயே இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அது மாதிரி ஏறி போகிறதுக்கு ஒரு வழி, ஏறி அடுத்து இறங்கி வர்றதுக்கு இன்னொரு வழி, ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வைக்காமல். ஸோ அது ஏறி வர வழியில் கூட உள்ள ஏசி எதுவுமே இல்லை, ஆனால் அவ்வளோ கூலிங்காக இருக்குது. பாருங்கள், இது சூப்பர் வியூ. இது நீங்கள் டிவிலெல்லாம் பார்க்குறப்போ வேட்டிக்கன்னாலே இதுதான் காட்டிகிட்ருப்பாங்க. இந்த இந்த போய் இந்த வியூ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் டைம் இல்லாதனால க கடகடன்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே இறங்கி போயிடலான்ட்டு பார்க்குறேன். ஏன்னா நான் அதுக்கப்புறம் இன்னும் வேறு இடத்துக்கெல்லாம் போயிட்டு ட்ரெயின் பிடிக்கணும் நைட்டு நேப்பிள்ஸ் போகிறதுக்காக. அது வேறு இங்கே ட்ரெயின் ஸ்ட்ரைக் இன்றைக்கி, அதனால் ரொம்ப டிலேயாக போகுது, ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் லேட்டில். ஸோ அது வேறு போய் பார்க்கணும். அதனால் க தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் மட்டும் தான் மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். நம்ம ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ரோம் சிட்டி தெரியும், வேட்டிக்கன் ஃபுல்லாகவே தெரியும், ரோம் தெரியும். அப்புறம் இன்னொரு சைடு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் அதெல்லாமே தெரியும். இந்த க்ரீனரியாக இருக்கிறதெல்லாம் அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் ஏரியா. ஸோ அதெல்லாம் கூட நமக்கு தெரியும். டைம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த டூமுக்கு மேலே வந்து பாருங்கள். ஃபிஃப்டீன் யூரோஸு போனாலும் பிரச்சனை இல்லை.
ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், படிக்கட்டு ஏற முடியுன்றவங்க மட்டும், நேரோவான ஸ்டெப்ஸு ஏற முடியுன்றவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். மீதி ஆளுங்க கீழேயே உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். நான் கீழே பார்க்குறதுக்கும் நிறைய பிளேஸ் இருக்குது. சென்ட் பீட்டர்ஸ் அந்த கத்தீட்ரல் சர்ச்சு ஒரு ஒரு பில்லர் ஒரு ஒரு செக்ஷன் பார்க்குறதுக்கே டைம் எடுத்து பார்த்தோன்னா அப்படி சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ அது பார்க்க முடியும்னா மேலே வாங்க, அப்படி இல்லைன்னா கீழே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மேலே முடியுன்றவங்க கண்டிப்பாக காசு பார்க்கவே வேண்டாம், மேலே வரலாம், நல்ல வியூ.
ஸோ ஃபைனலாக நம்ம முடிச்சிட்டோம். பார்த்துட்டு கிளம்புறேன். கீழே இறங்குறோம் பாருங்கள். அதே மாதிரி இது ஆப்போசிட் சைடு நேரோ ஸ்டெப்ஸு, கயர் இருக்கும். கயிறு முடிஞ்சால் கயிறை பிடிச்சிட்டு இறங்குங்க. ஆனால் இது கட்டினவங்க ரொம்பவே நல்லா ஆர்கிடெக்ட் மைண்டில் கட்டியிருக்காங்க. சூப்பராக ஒரு சைடு ஏறுறதுக்கு இன்னொரு சைடு இறங்குறதுக்கு. ஏன்னா சப்போஸ் இது மாதிரி அவங்களுக்கு அந்த கட்டினப்பே இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்களா தெரியல. மேலே டூருக்கெல்லாம் சைட் சீயிங்க்கெல்லாம் ஆளுங்களை விடணும் அப்படி இப்படின்ட்டுலாம். ஆனால் இது வந்து டூ டிஃப்ரெண்ட் ரூட்டு கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த காலத்தில் உள்ள ஆர்கிடெக்ட்ஸால் இது மாதிரியெல்லாம் கட்ட முடியுமானே ஒரு டவுட்டு தான். ஆனால் இவங்க அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம கீழே இறங்குறப்போ பரவாயில்ல, ஸ்பீடாக இறங்கிடுறோம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ லிஃப்ட் இருக்க லெவலுக்கு வந்துட்டோம். ஆனால் நீங்கள் நேராக போய்ட்டு லிஃப்ட்டு எடுத்துடாதீங்க. ஸோ இந்த சைடும் வந்து அந்த ஃப்ரண்ட்டு வியூ தெரியும், அந்த ஸ்டாச்சு எல்லாம் வச்சுருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் லிஃப்ட் எடுத்து போங்க. ஏன்னா சில பேர்லாம் நான் பார்த்தேன், நான் இறங்கிட்டு நேராக போய் லிஃப்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, விட்டா போதும்டா சாமின்ட்டு. ஸோ ஆல்ரெடி இங்கே இறங்கியாச்சு. இதுதான் நமக்கு ஒரு லெவலு. இதுக்கப்புறம் இங்கே ஸ்டாச்சு, அப்புறம் சைட் சீயிங் இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு வாஷ்ரூம் எல்லாம் இருக்கும், யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிஃப்ட் எடுத்து போங்க. இந்த பாருங்கள், இதுதான் அந்த ஸ்டாச்சூஸ் ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா நமக்கு தெரியுறது. இதுதான் அந்த டூம் நம்ம மேலே போயிருந்தது.